இது பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பிடணும் போலவே இருக்குங்க. ஆனால் சாப்பிட்டீங்கன்னா ஆள் காலி. Hi guys, welcome back to Tamil likes. இன்னைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான ஒரு மேஜிக் ட்ரிக் தான் நம்ம வந்துட்டு பண்ண போகிறோம். சாதாரண மேஜிக் ட்ரிக் கிடையாது. நம்ம வந்து ஒரு சயின்ஸ் வச்சு ஒரு மேஜிக் ட்ரிக். இதுக்கு பின்னாடி ஒரு சரியான சயின்ஸே இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கிளாஸ்ல தண்ணி ஊற்ற போகிறோம். அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு மறைஞ்சு போயிடும். சூப்பரான ஒரு மேஜிக் ட்ரிக் தான். அப்போ அதோட ட்ரிக் தான் நம்ம வந்து இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம், சரிங்களா? அப்போ காசு வீடியோக்குள்ள போயிடலாங்களா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம யாரும் வீடியோ பார்க்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் எனேபிள் பண்ணி வச்சுட்டு போங்க. அப்போ நம்ம அடுத்தது சரி. அப்போ வீடியோக்குள்ள போயிடலாங்களா? வீடியோக்குள்ள போலாம். கைஸ், என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேப்பர் கிளாஸ் இருக்கு, ஓகேங்களா? எம்டியா தான் இருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நாலு பேப்பர் கிளாஸ் வந்துட்டு எம்டியாவே இருக்கு. ஓகே, இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா இதுல வந்து ஒரு கிளாஸ்ல நான் வந்துட்டு தண்ணி ஊற்ற போறேன். ஸோ நான் வந்து இந்த கிளாஸ்ல வந்து தண்ணி ஊத்துறேன். ஓகே, தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். ஸோ இந்த கிளாஸில் இப்போ தண்ணி இருக்குது. இந்த கிளாஸை நான் இப்போ வந்து ஷஃபல் பண்ண போகிறேன். சும்மா ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஒரு மிக்சிங்காக ஒரு ஒன்றும் கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக தான் பண்ணுறேன். எந்த கிளாஸும் நீங்கள் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நாலு கிளாஸை நான் வந்து ஷஃபல் பண்ணிட்டேன். இப்போ ஒவ்வொரு கிளாஸை நம்ம வந்து செக் பண்ணிட்டு வரலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்துட்டு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து எடுத்து பார்க்கலாம், அது தண்ணி இருக்கா அப்படின்னு. தண்ணி இல்லை. ஓகே, செகண்ட் கிளாஸை நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம் தண்ணி இருக்கா அப்படின்னு. அதுலேயும் தண்ணி இல்லை. ஓகே, தேர்ட் கிளாஸை நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம் தண்ணி இருக்கா அப்படின்னு. அதுலேயும் தண்ணி இல்லை. ஓகே, அநேகமாக இப்போ வந்துட்டு மூணு கிளாஸ்லையும் தண்ணி இல்லை. இப்போ இதில் தான் தண்ணி கம்பல்சரி இருக்கணும், ஓகேங்களா? இப்போ அதையும் நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். பார்த்தீங்களா கைஸ், நாலு கிளாஸ்லையும் வந்து தண்ணி இல்லை. இது எப்படி சாத்தியம்? பார்த்தீங்களா கைஸ், நம்ம வந்துட்டு சூப்பராக வந்து நம்ம வாட்டரை வந்துட்டு அழகாக வந்து ஹைட் பண்ணிட்டோம். நம்ம இதில் கிளாஸில் ஒரு கிளாஸ் நம்ம தண்ணி ஊற்றிருந்தோம். தண்ணி இப்போ வந்துட்டு ஹைட் ஆயிடுச்சு, ஓகேங்களா? இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்களா கைஸ்? இப்போ நான் பண்ண மேஜிக்கோட டுட்டோரியல் உங்களுக்கு சொல்லி கொடுத்துறேன். அதுக்காக நான் வந்து ஒரு டிரான்ஸ்பரண்டான கிளாஸில் வந்து நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்கு என்ன தேவைன்னா இந்த மாதிரி பேம்பஸ் மட்டும் தான் தேவை. இந்த பேம்பஸ் நம்ம வந்து வெளில எடுத்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேண்ட் இருக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் ஒன்று எடுத்துக்கலாம். இதை எடுத்து நம்ம இந்த பேம்பஸ் வந்துட்டு வீடியோவில் பார்க்குற மாதிரி வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த பேம்பர்ஸ் வந்துட்டு நம்ம வந்து டபுளாக வந்துட்டு பிரிச்சுக்கலாம். எதுக்குன்னா இதுக்குள்ள ஒரு ஜெல் இருக்குது. அந்த ஜெல்லு நம்ம வந்துட்டு இப்போ வெளில எடுக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பாஞ்சு. கைஸ், நீங்கள் வந்து பேம்பர்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்பாஞ்சஸ் இருக்கும். இந்த ஸ்பாஞ்சு வந்துட்டு இந்த வேலையெல்லாம் பார்க்காது. இது வெறும் ஸ்பாஞ்சு மட்டும்தான். ஸோ இந்த ஸ்பாஞ்செல்லாம் நம்ம வந்து எடுக்கக்கூடாது. நம்ம வந்து பேக் சைடு லேயரை இன்னும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு லேயர் வந்துட்டு லேயர் லேயராக வந்துட்டு ஓப்பன் பண்ணலாம். எடுக்க போகிற அந்த ஜெல்லு பார்த்தீங்கன்னா இந்த லேயருக்குள்ளே வந்துட்டு இருக்கும். பார்த்தீங்களா? இந்த லேயர் ஓப்பன் பண்ணுறப்ப உள்ளுக்கு உங்களுக்கு ஜெல்லு தெரியும். இந்த ஜெல்லு தான் நமக்கு வந்துட்டு தேவை. ஓகே, இந்த ஸ்பாஞ்சை நீங்கள் எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனும் நடக்காது. அது வந்துட்டு வெறும் ஸ்பாஞ்சு தான். ஸோ இப்படி லேயராக நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா தரித்தரியாக மணல் மணலாக வந்துட்டு ஜெல்லு இருக்கும். இது உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் வந்துட்டு நமக்கு தேவைப்படுற ஜெல். ஓகேங்களா? இந்த ஜெல்லை நம்ம வந்து லைட்டாக கொஞ்சம் எடுத்து நம்ம வந்து கிளாஸில் போட்டு நம்ம வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலாம். இது இப்படி சுரண்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இந்த ஜெல்லு வச்சு இன்னொரு விஷயம் கூட பண்ணலாம். அது நான் உங்களுக்கு ஃபைனலாக வந்துட்டு காமிக்கிறேன். சூப்பராக இருக்கும். அது கூட நீங்கள் வந்துட்டு பண்ணலாம். ஓகே, இந்த ஜெல்லை நான் வந்து இந்த கிளாஸ்க்குள்ள வந்துட்டு போடுறேன். எடுத்த வரைக்கும் போடுறேன். இப்போ இந்த ஜெல்லு நான் உள்ளே போட்டிருக்கேன். இப்போ நான் இதில் வந்துட்டு தண்ணி ஊற்றி உங்களுக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக வந்துட்டு காமிக்கிறேன் பாருங்க. நல்லா பார்த்துங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஜெல் இருக்கு. இப்போ நான் அதில் வந்து தண்ணி ஊற்ற போகிறேன். என்ன என்ன ரியாக்ஷன் நடக்குதுன்னு பாருங்க. ஓகே, அந்த பக்கத்தில் காட்டுமா. நான் ஊற்றின தண்ணியை பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு ஜெல்லாவே மாற்றிருச்சு. சுத்தமாக தண்ணி எஃபெக்டே இல்லை, அது ஒரு ஜெல்லாவே மாற்றிருச்சு பாருங்க. இப்போ இதை நான் வந்து தலைகீழாக காமிக்கிறேன். அப்படியே உங்களுக்கு ஜெல்லாக மாறிடுச்சு பாருங்க. இதில் நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் அது வந்து ஜெல்லாவே மாறிடும்.
தண்ணி வந்து ஜெல்லாக மாற்றக்கூடிய ஒரு கெமிக்கல் தான் இது உள்ள இருக்கு. பார்த்தீங்களா கைஸ், நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் இது பார்த்தீங்கன்னா ஜெல்லாவே மாறிடும். இந்த ட்ரிக்கு வச்சு தான் நம்ம வந்து இந்த மேஜிக்கே நம்ம வந்துட்டு பண்ணியிருக்கோம். இப்போ இது ஜெல்லு மட்டும் கிடையாது கைஸ், இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்னோவாக கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டூ டேஸ் நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது ஒரு பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்னோவே ரெடி பண்ணிக்கலாம். அதில் பார்த்தீங்களா இது ஜெல்லாக வந்துட்டு உள்ளே இருக்குது. இதை வச்சு நம்ம ஒரு ஸ்னோவே வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஜெல்லை நீங்கள் அப்படியே எடுத்தீங்கன்னா ஒரு ஃபேக் ஸ்னோவாக நீங்கள் வந்து விளையாடலாம். ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க, ஏதாவது ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஸ்னோ இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் நீங்கள் கொண்டு வரலாம். இந்த இதை வச்சு ஃபேக் ஸ்னோ எல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணுறாங்க காய்ஸ். இப்போ நான் வந்து கிளாஸில் பண்ணி காமிச்சேன்ல, இந்த ட்ரிக்கு இந்த பேம்பஸில் இருக்கக்கூடிய அந்த மேஜிக் ஜெல்லு வச்சு தான் நான் வந்து ட்ரிக்கு வந்துட்டு பண்ணியிருக்கேன். இதில் பண்ணுறது நான் அப்படியே அந்த கிளாஸில் பண்ணியிருக்கேன். அந்த கிளாஸில் வந்துட்டு ஒரு கிளாஸில் வந்துட்டு அந்த ஜெல்லு கொஞ்சோண்டு போட்டிருப்பேன். ஸோ அந்த கிளா அந்த ஜெல்லு போட்டுருக்க கிளாஸில் தான் நான் வந்து தண்ணி ஆட் பண்ணி இந்த மேஜிக் வந்து உங்களுக்கு பர்ஃபார்ம் பண்ணேன். சரிங்களா? அந்த கிளாஸை உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த கிளாஸில் தான் நான் வந்து ஜெல்லை ஆட் பண்ணி உங்களுக்கு வந்து தண்ணி ஊற்றிருந்தேன். அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி திருப்பி காமிச்சு தண்ணி உங்களுக்கு வரல. ஸோ தண்ணி பார்த்தீங்கன்னா உள்ள ஜெல்லாவே இருக்கும். பார்த்தீங்களா? லைட்டாக கொஞ்சோண்டு ஜெல்லு தான் போட்டேன். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே அந்த தண்ணியை ஃபுல்லாக ஒரு பெரிய ஜெல்லாவே வந்துட்டு மாற்றிடுச்சு. ஸோ இதுதான் கைஸ் இந்த மேஜிக்கோடைய ட்ரிக்கு. இதை நீங்கள் வந்துட்டு இந்த ஸ்னோவாக கூட, ஃபேக் ஸ்னோவாக கூட யூஸ் பண்ணலாம். அப்படியே ஸ்னோ மாதிரியே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பிடணும் போலவே இருக்கும் கைஸ். ஆனால் சாப்பிட்டீங்கன்னா ஆள் காலி. ஸோ அதனால் வந்துட்டு குழந்தைங்க கிட்ட இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணி வைங்க. இது பேம்பஸ் எல்லாம் குழந்தைங்க யூஸ் பண்ணுறது தான். ஆனால் வந்து இந்த அளவு மைன்யூட்டாக அவங்களால ஓப்பன் பண்ணியெல்லாம் எடுக்க முடியாது. நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஓப்பன் பண்ணி குழந்தைங்களுக்கெல்லாம் காமிச்சிடாதீங்க. அவங்க வந்து பார்த்தா ஆசையாக இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து வாயில கீழே போட்டுருவாங்க. ஸோ தண்ணியே இந்த அளவு வந்துட்டு அப்சர்வ் பண்ணி ஜெல்லாக மாற்றுதுன்னா நம்ம உள்ள உடம்புல இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் ஜெல்லாக மாற்றிடுறது பெரிய ப்ராப்ளமே வரும். ஸோ அதனால் வந்து குழந்தைங்கிட்ட இருந்து அதை அவாய்ட் அவாய்ட் பண்ணிடுங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.